ஐயா அவர்களுக்கு வணக்கம். எனது ஆசானும் உலகத்தில் உள்ள ALP ஜோதிடர்களின் ஆசானும் ஆசான் அவர்களுக்கும் எனது நன்றியும் பாதம் தொட்டு வணங்குகிறேன். எனது பெயர் ஆனந்தகிருஷ்ணன், தண்டையார்பேட்டை, சென்னை. நான் பதினைந்து வருடமாக அட்டைப்பெட்டி கம்பெனி வைத்துள்ளேன். அட்டைப்பெட்டி கம்பெனி வச்சு ரொம்ப நஷ்டத்தில் ஓடி இருந்தது. அட்டைப்பெட்டி கம்பெனி மொத மொத வைக்கும்போது நான் ஒரு ஜோதிடர் போய் நான் பார்த்தேன். நான் அட்டைப்பெட்டி கம்பெனி இது மாதிரி வைக்க போகிறேன், நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்டேன். வைங்க, பயங்கரமாக இருக்கும், ஒரு கம்பெனி வைக்க மாட்டீங்க, ஒரு கம்பெனி வச்சிங்கன்னா இன்னொரு கம்பெனி வைப்பீங்க, இன்னொரு கம்பெனி வச்சு வைப்பீங்க, லட்ச லட்சமாக சம்பாதிப்பீங்க, வேலை ஆட்கள்லாம் நிறையா கிடைப்பாங்க, நீங்கள் சொந்த வீடு வாங்குவீங்க, ரோஸ் கலர் பில்டிங்கில் வீடு வாங்குவீங்க அப்படின்னு அவர் சொன்னார். அவர் பேச்சு நான் நான் நம்பினேன். ரொம்ப நம்பி அட்டைப்பெட்டி கம்பெனி வச்சேன். அட்டைப்பெட்டி கம்பெனி வச்சு ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே எல்லாம் லாஸ் ஆகி மீடியமாக இப்போ வந்துருச்சு. பெருசாக பெரிய லெவலில் ஆட்கள்லாம் வேலைக்கு ஆள் போட்டு நிறையா பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ வந்து ஆளெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு லோடு மட்டும் ஏற்றுறதுக்கு மட்டும் வண்டியை மட்டும் வர வச்சு அட்டைப்பெட்டியில் குட்டி யானையில் வண்டியை பெட்டி ஏற்றி விட்டு அனுப்பி விட்டுருவேன். இறக்கிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது இப்போ வியாபாரம் சுருங்கிருச்சு. ஆனால் அன்னைக்கு ஜோதிடர் சொன்னார், அன்னைக்கு பார்த்தா ஜோதிடர் சொன்னார், அவருக்கு வந்து இந்த மாதிரி ALP அவருக்கு தெரியல பாவம். அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா ALP கற்றுக்கிட்டு என்னைய ஒரு நல்ல நிலைமைக்காவது அவர் ஐடியா சொல்லியிருப்பார். அது இல்லாமல் போச்சு. நான் இப்போ ALP படித்த பிறகு அவரை ஃபோன் நம்பர் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அவரை போய் யார் யார் பார்த்தாங்க அவங்கக்கிட்ட நான் நம்பர் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி நம்பர் கிடைச்சேன்னா இதை படிங்க முதல்ல அப்படின்னு சொல்ல நினச்சேன். சரி, இருந்தாலும் நமக்கு அவர் அப்படி சொல்லக்கூடாது, முன்னாள் ஜோதிடர் அவர், அவருக்கு நிறையா வழிகள்லாம் தெரியும். பாவம் அவருக்கு தெரியல ALP ஜோதிடம்னா என்ன, ஏஎல்பினா என்ன என்னன்னு அவருக்கு தெரியல போல். அதெல்லாம் நானே அப்படியே விட்டாச்சு. நான் அந்த மாதிரி காலகட்டத்தில் அவர் அப்படி சொன்னார். நான் வந்து ஏஎல்பிக்குள்ளே அச்சய இலக்கண பத்ததி எனும் உள்ளே வந்த உடனே அச்சய இலக்கண ப பத்ததி ஜோதிடம் ஐயா வந்து அச்சய பாத்திரத்தில் வச்சு மொத்த ஜோதிடத்தையும் உள்ளே வச்சுட்டார், பாத்திரத்தில் வச்சுட்டார். ஆசிரியர்கிட்ட கூப்பிட்டு இதெல்லாம் எடுத்து மாணவர்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுங்க, ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நான். அவங்க கற்றுக் கொடுத்த முறை ரொம்ப நல்லா இருக்கும். அட்சய லக்னத்தை அந்த பாத்திரத்துலேருந்து எவ்வளோ மாணவர்கள் வந்தாலும் சரி, அவ்வளோ மாணவர்களுக்கும் அள்ளி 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 கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த கொடுத்ததில், அந்த வாங்கினதில் நானும் ஒருவன். அட்சய லக்ன பத்ததி எனும் ஜோதிடம் எனக்கு கொஞ்சம் மூளை கிடைச்சது. அதை வச்சுக்கிட்டு நான் வாழ்க்கை அப்படியே இந்த ஜோதிடத்திலே இனிமேல் ஓட்டிடலாமா, அட்டைப்பெட்டி கம்பெனி வியாபாரத்தை கூட விட்டுட்டு நான் ஒரு கடை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ நான் கடை பார்த்துட்டு அந்த கடையில் வந்து மத்தியானம் வரைக்கும் அட்டைப்பெட்டி வியாபாரம், மத்தியானத்துக்கு மேலே நைட்டு வரைக்கும் ஜோதிடம் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நான் கடை பார்க்க சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஜோதிடம் வந்து ஆசிரியர் பெருமக்கள் அவ்வளவு அழகாக சொல்லி கொடுத்தாங்க. ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப ஒரு நட்சத்திர புள்ளியெல்லாம் அட்வான்ஸ் கிளாஸில் வந்து தப்பு தப்பாக சொன்னாலும் நமக்கே ஒரு மாதிரி, எங்களுக்கே, உங்களுக்கு அப்படி வராது, ஆசிரியர் பெருமக்களுக்கு அப்படி வரல, ஆசானுக்கும் அப்படி வரல. ஐயாலாம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பார். சரி அடுத்தாவது நல்லா சொல்லிடுவான், அடுத்து நல்லா சொல்லுவாங்க அப்படின்னு அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நாங்களே யோசிப்போம், ஐயோ தப்பாக சொல்கிறாங்களே அப்படின்னு. இல்லை, நாங்களும் ஒரு ஒரு நேரம் தப்பாக சொன்னாலும் அதை ஐயா அப்படியே பொறுமையாக இருந்து எதுவும் பேசாமல் இருந்து கேட்டு அதை திருத்தி எங்களுக்கு சொல்கிறார். அதே ஒரு பெரிய விஷயம் எங்களுக்கு. அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு யாரும் பதில் சொல்கிறதில்ல. யோசித்து நல்லா சொல்லுங்கள், நல்லா திருப்பி சொல்லுங்கள், திருப்பி சொல்லுங்கள் அப்படிங்கும்போது நம்மளுக்கே புரிஞ்சு போகுது, அப்போ நம்ம ஏதோ தப்பு சொல்லியிருக்கோம், தப்பாக சொல்லியிருக்கோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் எங்களுக்கு ரொம்ப சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த நாலு முப்பது மணிக்கு நாலு முப்பது மணிலேருந்து ஆறு முப்பது மணிக்கு கிளாஸு அப்படின்னு சொல்லும்போது என் எங்கள் வீட்டில் யூடியூப்பு பார்த்துட்டு தான் ஏஎல்பி ஜோதிடத்துக்குள்ளே உள்ளே போங்கன்னு சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, பதினஞ்சு நாளில் நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னாங்க. பதினஞ்சு நாளில் எப்படிம்மா கற்றுக்க முடியும், பதினஞ்சு வருஷம் ஆகும் அப்படி சொன்னேன் நான். இல்லைங்க, இந்த இந்த வீடியோ பாருங்க அப்படின்னாங்க. அதில் வீடியோ பார்த்தா பதினஞ்சு நாளில் நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி நானும் உள்ளே வந்தேன். ஆசிரியர்கள் எல்லா பேரையும் எல்லா பேரும் சொல்லிக் கொடுத்தாங்க. ஆசானை பார்த்தேன். ஆசானை பார்த்ததில் அப்போருந்தே ஒரு ஈர்ப்பு சக்தி மாதிரி ஐயாவை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவர் கூடயே பின்னாடியே ஓடணும், பின்னாடியே ஓடணும். ஐயா சொல்லுவார் அடிக்கடி, ஓடியாங்க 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 அப்படிம்பாரு. ஐயாவுக்கு பின்னாடியே வரணும் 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 வரணும். நாங்களும் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போல் இன்னும் கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். ஐயா மாதிரிலாம் வர முடியாது. ஐயா சொல்கிற ஒரு யோசனை கிடைச்சாலே போதும் எங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது எங்களுக்கு. அந்த மாதிரி ஓடி வாங்க ஓடி வாங்கும்போது நாங்களும் ஓடி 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 வந்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் கற்றுக்கிட்டோம்.